நண்பர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சி ஓகேங்களா தரப்புல இருந்து ஆனுவல் பிளானர் சம்பந்தமா ஒரு அப்டேட் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. ஓகேங்களா? எந்தெந்த பதவிகளுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் அப்படின்றத டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து டிசம்பர்ல வெளியிடப்படும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தோட தலைவர் எஸ் கே பிரபாகர் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி தலைவர் தெரிவிச்சிருக்காரு. இதன் அடிப்படையில் பார்த்தோம்னா வருகின்ற டிசம்பர் மாதம் ஓகேங்களா, லாஸ்ட் இயர் பார்த்தோம்னா அக்டோபர்லயே அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, ஆனுவல் பிளானரை வெளியிட்டு இருந்தாங்க. சிலபஸ் சேஞ்சஸ்லாம் இருந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஆண்டு என்ன பண்ண போறாங்கன்னா டிசம்பர் மாதத்தில் ஓகேங்களா, இந்த வருஷம் வருஷம் டிசம்பர்ல தான் ஆனுவல் பிளானர் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த முறையும் டிசம்பர் மாதம் ஓகேங்களா, டிசம்பர் மாதம் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஓகேங்களா ஆனுவல் பிளானர் அடுத்த வருஷத்துக்கான எக்ஸாம்ஸ் என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றத வரப்போற டிசம்பர்ல அறிவிக்க போறாங்க. ஓகேங்களா? நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், அடுத்த வருஷம் எக்ஸாம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு. பட் அது டிசம்பர் வந்தா கன்ஃபார்ம் ஆயிடும். டிசம்பர் வந்தா என்னென்ன எக்ஸாம் எந்தெந்த மந்த்ல கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற தெளிவான ஒரு விளக்கம் நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? மேக்சிமம் சொன்ன டேட்ல சொன்ன மாதிரி ஓகேங்களா, சொன்ன மந்த்ல டிசம்பர்ல கண்டிப்பா ஆனுவல் பிளானர் வெளியிடப்படும். ஓகேங்களா? ஏன்னா இப்ப டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து எல்லாமே கரெக்டா அந்த ஆன் டேட்டுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருடம் ஓகேங்களா டிசம்பர்ல கண்டிப்பா ஆனுவல் பிளானர் வெளியிடப்படும். இது செப்டம்பருங்களா, அக்டோபர், நவம்பர், இன்னும் ரெண்டே மாதம் தான். டிசம்பர் ஓகேங்களா ஒரு இருபது தேதிக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இருபதுக்கு மேல ஆனுவல் பிளானர் வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ பார்க்கலாம். ஓகேங்களா? சீக்கிரமாவே கூட டிசம்பர் மந்த்ல ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அதனால நண்பர்கள் இருக்கிற எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டே இருங்க. ஓகேங்களா? யாரும் மனம் தளர வேண்டாம். அடுத்த வருஷம் என்னென்ன எக்ஸாம் இருக்க போகுது அப்படின்றத டிசம்பர் மாதம் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு படிக்கிறத நிறைய பேர் ஸ்டாப் பண்ணிட்டாதீங்க. ஓகேங்களா? கண்டினியூஸா குரூப் டூ முடிஞ்சாலும் சரி அடுத்தடுத்து படிச்சுட்டே இருங்க. ரெண்டே மாசம் தான் இடையில நமக்கு டிசம்பர் மாசம் கிளாரிட்டியா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? எந்தெந்த எக்ஸாம் கன்ஃபார்மா இருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சின்ன அப்டேட். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய அப்டேட் தான். ஓகேங்களா? ஏன்னா எப்ப ஆனுவல் பிளானர் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஏன்னா இடையில நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கிறதால. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வருடாந்திர அட்டவணை தயாரிப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இப்பவே ஆனுவல் பிளானரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா? ஸோ இன்னும் ரெண்டு மாதத்துல டிசம்பர் மாதம் கண்டிப்பா ஆனுவல் பிளானர் வெளி வந்துடும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சின்ன அப்டேட். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து வந்திருக்கு. கண்டிப்பா இது டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க தான் செய்யுது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் என்னென்ன எக்ஸாம் வரப்போகுது. கன்ஃபார்ம் இந்த எக்ஸாம்லாம் குரூப் ஃபோர் குரூப் டூலாம் இருக்குமான்னு தெரியல. இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம், இல்லாததுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? எதுவா இருந்தாலும் ஓகேங்களா, யார் சொன்னாலும் டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து டிசம்பர் மாதம் என்ன சொல்றாங்களோ அதுதான். எந்த எக்ஸாம் இருக்கும் போதுன்னு அவங்க ஆனுவல் பிளானர்ல கொடுக்குறாங்களோ அந்த எக்ஸாம் கண்டிப்பா அடுத்த வருடம் நடைபெறும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.